ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Mocha kulambu ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது வந்து புளி ஊற்றி எப்படி வைக்கணும்னு போட்டிருக்கேன். இப்போ வந்து குக்கரில் எப்படி வைக்கணும்னு செஞ்சு காட்டுறேன். 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன் மொச்சப்பயிறு. குக்கரில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். 2 விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. 2 விசில் விட்டு வேக வச்சுட்டேன். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே குக்கரில் தாளிச்சுக்கலாம். தேங்காய் சில்லு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். குழம்புக்கு அரைக்கிறதுக்கு தேங்காய் சில் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தை அரை வெங்காயம் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 வெள்ளைப்பூடு, 2 துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. தேங்காய்ச்சில், பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சீரகம் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு தாளிக்கும் போது போடுவோம், அதனால் அரை ஸ்பூன்ஸ் போதும். இதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா இந்த மாதிரி மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. மொச்சப்பயிரை தண்ணியோடையே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ வந்து அந்த அதே குக்கர் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சதும் பட்டை ஒரு 3 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன் தாளிக்கிறதுக்கு. சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காய கலர் மாறிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. குழம்பு பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கறி மசால் பொடி அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச மொச்சப்பயிரை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச மொச்சப்பயிரை தண்ணியோடையே ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய், இஞ்சி, பூண்டு அரைச்சோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதை சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. வேக வைக்கும் போது உப்பு போட்டோம், அதனால் இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாட்டி டேஸ்ட்டு பார்த்துட்டு மூடி போட்டுட்டு 2 விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். சூப்பராக வெந்திருக்கும். குக்கரில் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. அரைச்சி இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி சூப்பராக செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கும். கரெக்டாக நீங்கள் 2 விசில், அதுக்கப்புறம் ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். மொச்சப்பயிறு kulambu ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.